அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, ஈகை பெருநாள் எப்படி போச்சுன்னு பாத்துருவோமா? காலையில சாப்பாடு இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் என்னோட காதல் கணவரோட அவுட்ஃபிட். ஸோ அவங்க தொழுகை கிளம்பிட்டு இருக்காங்க. இஸ்வாவும் சஜ்வாவும் சூப்பரா அழகா ட்ரெஸ் மாத்திட்டு அத்தமாட்டை எப்படி இருக்குன்னு காமிக்கிறாங்க. எல்லாருமே புது ட்ரெஸ் போட்டு தொழுகை கிளம்பியாச்சு. ஆண்கள்லாம் பள்ளிவாசல் போயிட்டாங்க. பெண்களுக்கு இங்க ஒரு வீட்டுல தொழுகை நடக்கும். அங்க எல்லாரும் போயிட்டு தொழுதுட்டு எல்லாரையும் பார்த்து சந்திச்சுட்டு வருவோம். தொழுது முடிச்சாச்சு. இதுதான் என்னோட சிஸ்டர்ஸ். ஸோ அவங்க வீடு பக்கத்துல இருக்கனால பிரேக்ஃபாஸ்ட் போய் அங்கே முடிச்சாச்சு. விதவிதமா பணியாரம், இட்லி, பாயாசம் எல்லாத்தையும் சாப்பிட்டு திருப்தியா வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்து என்ன, குர்பானிக்கு ஆடெல்லாம் ரெடி பண்ணோம். மதிய சாப்பாட்டுக்கு எல்லா ப்ரிப்பரேஷனும் பண்ணோம். ஸோ ஆடெல்லாம் குளிப்பாட்டி நிற்க வச்சுட்டு இருக்காங்க. இதான் என்னோட ரெண்டு மகன்கள். பிள்ளைங்கள்லாம் ஆடை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ரொம்ப வெயிலா இருக்கனால தார்பாய்கள்லாம் கட்டினாங்க. அப்புறம் அஜத்து வந்தாங்க. துவாவெல்லாம் ஓதி குர்பானி கொடுத்தாச்சு. மாஷால்லா கறியெல்லாம் கட் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்காக இடையெல்லாம் போடுறாங்க. எப்பவுமே தொழுதுட்டு வந்த உடனே என் ஃபேமிலி எல்லாத்தையும் நான் பேசிடுவேன். ரொம்ப மிஸ் பண்ணுவேன் எங்கள் ஃபேமிலியை. ஏன்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அங்கே கொண்டாடும் போது. இங்கேயும் அதே ஹாப்பினஸோட தான் நான் இருக்கேன். ஸோ நீங்களும் உங்கள் ஃபேமிலியை மிஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் சாப்பாடு வேலை ஆரம்பிச்சாச்சு. மச்சன் ஒரே டான்சிங் செஃப்பாக மாறிட்டாரு. எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறதுனால எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையா பார்த்துருவோம். அன்னைக்கு லஞ்ச் மெனு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி, தால்ச்சா, கேசரி, தயிர் சட்னி, மிளகு கறி. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே சூப்பராக செம்ம டேஸ்ட்ல வந்துருந்துச்சு. எல்லாருமே நல்லா உட்காந்து திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்பவே சந்தோஷம். எல்லாரும் ஒரே இடத்துல சேர்ந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்றது இவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோவை பாக்குறவங்க நீங்களும் இப்படிதான் செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னா, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இப்படி ஜாயிண்ட் ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணுவாங்க ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் அப்படின்னா அவங்களுக்கு இதை டேக் பண்ணுங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஃப்ரெஷ் ஆகி வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். சாயங்காலம் டீயோட வேலை முடிஞ்சுச்சு. இன்ஷா அல்லாஹ் நம்ம கேட்ட எல்லா துவாவையும் அல்லாஹ் நிறைவேற்றி தரட்டும். எங்களுக்காகவும் எல்லாரும் துவா செய்யுங்க. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.